one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிடம் தொடர்பான சுவையான நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதுல கடந்த நிகழ்ச்சியில பார்த்தோம் அப்படின்னா சூரியன் செவ்வாய் சேர்ந்தால் என்ன மாதிரியான பலனை தரும், பார்க்கும்போது என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ என்ன பார்க்க போறோம்னா சூரியன் புதன் சேரும் போது என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு தான் பார்க்க போறோம். இது குறித்து மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்களிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்ம ஏற்கனவே சூரியன் செவ்வாய் அந்த காம்பினேஷன் பார்த்துட்டோம். இன்னைக்கு சூரியன் புதன் சேரும்போது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் சார்?
அதாவது சூரியன் புதனை பற்றி சொல்லும்போது அதுக்கு முன்னாடி அதோட தொடர்புடைய ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நம்ம வருவோமே. சூரியன் புதன் சுக்கிரன் இது மூணுக்குமே கூட்டு கிரகங்கள் அப்படின்னு பேர். ஒரு ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்கோ அதுக்கு முன்னாடி 60 டிகிரிக்குள்ளே சுக்கிரனும் புதனும் இருந்தாகணும், அல்லது பின்னாடி இருந்தாகணும். கூடுமான வரை பார்த்தீங்கன்னா புதனும் சூரியனும் பல பேருக்கு சேர்ந்தே தான் இருக்கும். சுக்கிரன் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன விலகி இருக்கும். இதை வச்சு தான் நம்ம வந்து இப்படி பார்த்துட்டு வரோம். இந்த கூட்டுக்கிரகங்கள் ஒன்று ஒன்று பிரிஞ்சிருந்ததுன்னா இந்த 60 டிகிரியை தாண்டி போயிருந்ததுன்னா அந்த ஜாதகம் குறிச்சது தவறுங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இதை வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். சூரியனும் புதனும் சுக்கிரனும் இணை பிரியாத ஒரு கூட்டு கிரகங்கள் அப்படின்னு முடிவுக்கு வந்துடும். இப்போ சூரியன் புதன் சேர்க்கையை பற்றி நம்ம பார்க்கும்போது இது வந்து ஒரு நல்ல சேர்க்கை அப்படிம்பாங்க. சூரியனும் புதனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஒரு டிகிரி படித்தவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டப்படிப்பு. அப்படியே அவங்க டிகிரி படிக்காட்டி கூட ஒரு பட்டதாரி படித்தவங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்குமோ அந்த நாலேஜ் வந்து அந்த சேர்க்கை உள்ளவர்களுக்கு இருக்கும். படிப்பு குறைவாக இருந்தாலும் அனுபவத்தில் எழுதுவாங்கல்ல. இப்போ நம்ம கவிஞர் கண்ணதாசனை பார்க்குறோம். அவர் அந்த காலத்தில் 8ஆம் கிளாஸ் ஃபெயிலுங்கிறாங்க. அவர் எழுதின கவிதையில் போய் நிற்க முடியுமா நம்ம?
நிச்சயமா
அந்த மாதிரி நிறைய சாதாரண ஆட்கள் பெரிய பெரிய அச்சீவ் பண்ணுறாங்கல்ல. அந்த படிப்பு அந்த கல்விங்கிறது வேறையாக இருக்கும். அதாவது நிறைய பேர் போய் அவங்கள்ட்ட கேட்குற அளவுக்கு அந்த கல்வி இருக்கும். அது அந்த சூரியனுக்கும் புதனுக்கும் அந்த மாதிரி ஒரு பேர் உண்டு.
அந்த அறிவாற்றல் அதிகமா இருக்கும்.
அறிவாற்றல் அதிகமாக இருக்கும். சூரியனுங்கிறது வந்து கம்பீரம்னா இது புத்திசாலித்தனம். இந்த புதனும் சூரியனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருந்து இதில் ஏதாவது ஒன்று ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மிதுனத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்தால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய ஆட்சி வீடு, சூரியன் சேர்ந்து இருக்கிறனால இதை புத ஆதித்ய யோகமாக எடுக்கலாம். அடுத்தது சிம்மத்தில் வந்து சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தால் அது சூரியனுக்கு ஆட்சி வீடு, சரி புதன் சேர்ந்து இருக்கிறதுனால புத ஆதித்ய யோகம்னு எடுக்கலாம். அதே போல் கன்னியில் வந்து சூரியனும் புதனும் சேர்ந்தால் கன்னி புதனுக்கு உச்ச வீடு, சூரியனுக்கு சேர்ந்து இருக்கிறதுனால அது வந்து புத ஆதித்ய யோகம்னு எடுக்கலாம். அதே மாதிரி சூரியன் வந்து மேஷத்தில் உச்சமாகும் இல்லையா, மேஷத்தில் suriyan budhan serkai இருந்தால் கூட, ஏன்னா அங்கே வந்து உச்சமாக சூரியனோட புதன் இருக்கிறதுனால இதை புத ஆதித்ய யோகம்னு எடுக்கலாம். ஸோ சென்ட்ரலாகவே சூரியனும் புதனும் சேர்ந்தாலே புத ஆதித்ய யோகம் அப்படின்னு எடுத்துக்கக்கூடாது. இதில் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் இது எப்படின்னா இன்னும் நல்ல நாலேஜ் ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதாவது வந்து அந்த கம்பீரமும் இருக்கும், அந்த அளவுக்கு அதுக்காட்ட அறிவாற்றலும் இருக்கும். அடுத்தது வந்து சூரியனும் புதனும் சேர்ந்து 4, 6, 8, 12ஆம் இடத்துல நம்ம ஏற்கனவே சொல்லும்போது சூரியனை பற்றி சொல்லுவோம். சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லைங்கிறோம்.
ஆமா, நல்லது இல்ல.
ஆனால் புதன் சேர்ந்துருந்தால் அது வந்து யோகமாக மாறிடுது. என்ன சொல்கிறாங்கன்னா ஜோதிட நூல்களில் பார்த்தீங்கன்னா, விளையும் ஆதித்யனும் கணக்கனும் 4, 6, 8, 12 அமர மன்னவன் போல் வாழும் ராஜயோகம் அப்படிங்கிறோம். அதாவது விளையும் அப்படின்னா நம்ம விளையும் பயிருங்கிறோம்ல, அப்போ வந்து வளரக்கூடிய சூரியன், உதய சூரியன், வளரக்கூடிய சூரியன், ஆதித்தனும் அப்படிங்கிறத விளையும் ஆதித்யனும் வளர்ந்து தானே ஈவினிங் அஸ்தமனம் ஆகுது.
அஸ்தமனம்.
அப்போது வளரக்கூடிய சூரியனும் கணக்கன்னா புதனுக்கு கணக்கன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அப்போ சூரியனும் புதனும் சேர்ந்து லக்னத்துலேருந்து 4ஆம் இடத்துலையோ 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ இருந்தால் அவங்களுக்கு வந்து மன்னவன் போல் வாழும் ராஜயோகம் அப்படிங்கிறான். இதை ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இந்த இடத்துலலாம் சூரியன் புதன் சேர்ந்து இருந்தால் அவங்க எப்படி இருந்தாலும் லைஃப்பில் மேலே வந்துடுவாங்கன்னு எடுத்துக்கலாம். அடுத்தது இதோட விட்டுறக்கூடாது. இதை ஏதாவது பாவக்கரங்கள் எகென்ஸ்ட் கிரகங்கள் பார்க்குதாங்கிறத பார்த்து நம்ம முடிவு பண்ணணும். ஸோ இப்போ இந்த சூரியன் புதன் சேர்க்கறது வந்து ஒரு நல்ல சேர்க்கை தானே, நல்ல கல்வித்துறை. அடுத்தது அரசாங்கத்திலே பார்த்தீங்கன்னா இந்த ஆடிட்டர் ஜெனரல்லாம் வராங்க பார்த்தீங்களா, ஆடிக்க தணிக்கையாளர்லாம் வராங்கல்ல.
ஆமா.
அதாவது அதுலேயே கணக்கு பார்க்குறதுலேயே கிளரிக்கல் கிடையாது, அக்கௌண்டன்ட் கிடையாது, அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர், ஆடிட்டர் ஜெனரல் இந்த மாதிரி வராங்கல்ல.
ஆமா.
இந்த மாதிரி இடங்கள்லாம் அவங்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. இப்படி தான் இதை எடுக்க வேண்டியதாக இருக்குது. அரசில் வந்து நிர்வாகம் சார்ந்த துறை, கம்யூனிகேஷன் சார்ந்த துறை, இந்த மாதிரி இடங்கள்ல வந்து அவங்களுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்குமே எப்படி இருக்கான்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தால் கண்டிப்பாக வந்துடுவாங்க. அதனால் அந்த சூரியன் புதன் சேர்க்கை அப்படிங்கிறதே ஒரு நல்ல சிறப்பு தான். எந்த இடத்துல இருந்தாலுமே பெரிய அளவுக்கு மைனஸ்ன்னு எடுக்கிறதுக்கு இல்லை. அது 7ஆம் இடத்துல இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா சில லக்னங்களுக்கு ஒரு சில இடங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் கூட மற்ற இடங்கள் சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறது எப்படி பார்த்தாலும் அது ஒரு நல்ல சேர்க்கையை தான் எடுப்பாங்க. அதை மைனஸாக எடுக்க முடியாது. அதை நம்ம அந்த ரூட்டில் விட்டுக்கலாம். இப்போ சூரியன்னா நம்ம அரசன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, புதன்னா என்ன சொல்கிறோம்?
ஆமா.
இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த நடனம் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, இந்த நடனத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அபிநயம் இதெல்லாம் சொல்கிறோம்ல, அடவு கட்டுறது இதெல்லாம் சொல்கிறோம்ல.
ஆமா, ஆமா. ஆமா.
கிருஷ்ணருக்கே வந்து மோகினின்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா.
ம்.
அப்போ ஆடல் அரங்கம் அப்படின்னு குறிக்கும்போது அந்த ஆடல் அரங்கத்தை குறிக்கக்கூடியது வந்து புதன். அப்போ ஆடல்ங்கிறது புதன், அரசனுங்கிறவன் சூரியன்னா இது ரெண்டும் சேரும்போது ஆடல் அரசன் ஒரு பேர் வருது இல்லையா, அதான் நடராஜர்.
ஆமா, ஆமா. <laughs>
நடனம் அப்படின்னா புதன், ராஜன் அப்படிங்கிறது சூரியன் இல்லையா. அப்போ சூரியன் புதன் சேர்ந்திருந்தால் அவங்களுக்கு வந்து நல்ல இடங்கள்ல இருந்து நல்ல பொசிஷன் கிடைச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப அருமையான கடவுளுங்கிறது முதல்ல அவர் தான் பார்க்கணும். சிதம்பரம் நடராஜர் தானே.
நிச்சயமா.
எத்தனை கோயில்கள் இருந்தால் கூட சோழர்கள் முடிசூற்ற சிறப்பு பெற்றது சிதம்பரம் நடராஜர் கோயில் தானே.
ஆமா, ஆமா.
அப்போ வந்து சொல்கிறாங்கல்ல சிதம்பர ரகசியமானு கேட்குறோம்ல, கிட்டத்தட்ட சூரியன் புதனும் கிட்டத்தட்ட ஒரு சிதம்பர ரகசியம்தான். அவங்க உள்ளுக்குள்ள திறமையும் அவங்க உள்ளுக்குள்ள என்ன போக்கையும் வந்து மற்றவங்க கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு உரிய கடவுள் அதுதான். அது மட்டும் இல்லை, உண்மை அப்படின்னு சொல்கிறோம்ல, இப்போ ஹரிச்சந்திரனை பற்றி பேசும்போது நம்ம என்ன சொல்கிறோம், அது வந்து சத்தியயுகம் அப்படிங்கிறாங்க.
ஆமா,
அவர் சத்தியம்ங்கிறதுக்கு உண்மை அப்படின்னு பேர் உண்டு. சத்தியம் அப்படின்னாலே உண்மைன்னு பேர் உண்டு, உண்மைனாலே சூரியன் ஒரு பேர் உண்டு. அப்போ சத்தியன் அப்படிங்கும்போது சூரியன் வந்துடுறாரு, நாராயணன் அப்படின்னு வரும்போது புதன் வந்துடுறாரு. அப்போ சத்திய நாராயணன் அப்படிங்கிற பெயரும் பார்த்தீங்கன்னா சூரியன் புதனும் சம்மந்தப்பட்டாதான் வரும். அப்போ வந்து சத்தியநாராயணர் கோயிலையும் வழிபடலாமா, நடராஜர் கோயிலையும் வழிபடலாமா?
நிச்சயமா. ஆமா
இந்த மாதிரி சூரியனும் நடராஜரும் சேரும்போது என்னென்ன கோயில்கள்லாம் வழிபடலாம் அப்படிங்கிறத பார்க்கும்போது இது வந்து அவங்களுக்கு ஒரு பலனுள்ளதாக இருக்கும். இது பெரிய அளவுக்கு வந்து நெகட்டிவான கிரக சேர்க்கை இல்லைங்கிறதுனால இதை பற்றி அதிகமாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதை சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு பட்டதாரியாக இருப்பாங்க அல்லது பட்டதாரிக்குரிய நாலேஜில் இருப்பாங்க. இது ரொம்ப வலிமையான இடங்கள்ல இருந்தால் அரசு சார்ந்த துறைகளில் தனியார் துறைகளில் மிகப்பெரிய இடத்துல இருப்பாங்க. அதாவது மற்றவங்களை வந்து வரவு செலவு கணக்கை பார்த்து கேள்வி கேட்குற இடத்துல இருப்பாங்க. அடுத்தது வந்து இப்போ இரண்டுமே இருக்கும், அதிகாரமும் இருக்கும், ஒரு கலை அபிநயமும் அவங்கள்ட்ட இருக்கும். அதாவது உலகத்தில் எங்கே போனாலும் பொழைச்சிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கைத்தொழில் தெரிஞ்சுக்கணுமா.
ஆமா ஆமா.
ராகுல சாங்கிருத்தியாயன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்தியன் ரைட்டர், பெரிய சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் யாரை சொன்னாலும் முதல்ல நீங்கள் ராகுல சாங்கிருத்தியாயனை படிச்சிருக்கேன்னு கேட்பாங்க. வால்காவிலிருந்து கங்கை வரையெல்லாம் எழுதினவர். அவர் ஒரு இடத்துல ஊர் சுற்றி புராணத்தில் சொல்லுவார், ஒரு மனிதன் வந்து எங்கே போனாலும் வந்து பொழைச்சிக்கிறதுக்கு அவனுக்கு ஒரு கைத்தொழில் இருக்கணும். கைத்தொழில்னா என்ன? புல்டோசர் தான் ஓட்ட தெரியும்னா புல்டோசர் போகிறதெல்லாம் தூக்கிட்டு போக தெரியாது இல்லையா?
ஆமா
அதனால் ஒரு சின்ன விஷயம், இப்போ நம்ம வந்து ஒரு உலகத்தில் உள்ளவங்க அத்தனை பேருக்கும் தலையில் முடி இருக்குல்ல, முகத்தில் முடி வருதுல, ஷேவ் பண்ணுறது கட்டிங் பண்ணுறதுக்கு உலகம் முழுக்க தேவை இருக்குல்ல, அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எப்படி எடுத்துக்கலாம், சின்னதாக எடுத்துக்கலாம்.
ஆமா, நிச்சயமா.
இது மாதிரி இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். இது மாதிரி உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் ஒரு தொழில் தெரிஞ்சுன்னா பொழைச்சிக்கலாம். அடுத்தது எல்லா போகிற இடங்கள் பூரா நம்ம மொழியே பேசுவாங்கன்னு தெரியாது, நம்ம கல்ச்சரே இருக்குன்னு தெரியாது.
ஆமா
அதனால் எல்லாரையும் கவர்றதுக்கு ஒரு கலை ஒன்று தேவை. இப்போ பேசவே தெரியாதவங்க, மொழியே தெரியாதவங்க ரோட்டு ஓரம் உட்காந்து படம் போடுறாங்கல்ல, போகிற வரவங்கெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, காசு கொடுத்துட்டு போகிறாங்கல்ல.
ஆமா, காசு கொடுக்குறாங்க.
அதாவது இது வந்து எப்படின்னா, ஒரு தொழில் எங்கே போனாலும் பொழைச்சிக்கிறதுக்கு ஒரு தொழில் வேணுங்கிறது சொல்கிறது வந்து அது வந்து உங்களோட வருவாய். அடுத்து எல்லா மக்களோடையும் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணி ஏதோ ஒரு வகையில் இருக்கணும்னா, ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து ஒரு புல்லாங்குழலை வாசிச்சிங்கன்னா அது என்ன ராகம்லாம் தெரியாது, ஆனால் கேட்கறதுக்கு இனிமையாக இருக்குன்னு வந்து கிட்ட வந்து ரசிக்கிறாங்கல்ல.
தெரியும். நிச்சயமா.
இதுதான் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோட, ஒரு நாட்டுக்காரன் வெவ்வேறு மொழி இனமொழியே மாறி போனால் கூட அவங்கள தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு தொடர்பு. இதுதான் சூரியன் புதனுக்கான முக்கியமான ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்கலாம்.
சூரியன் புதன் ரெண்டுமே சேர்ந்தாலே புத ஆதித்ய யோகம் கிடையாது. இரண்டுல ஏதாவது ஒன்று உச்சமோ ஆட்சியோ பெறும்போது தான் அது வந்து புத ஆதித்ய யோகம் அப்படின்றத ரொம்ப தெளிவா சுவையா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.
சூரியன் புதன் ரெண்டும் சேரும்போது நடராஜன் வழிபாடு அல்லது சத்யநாராயணன் வழிபாடு தேவை அப்படின்ற அந்த புதுமையான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி மற்ற கிரக சேர்க்கை ஏற்படும் போது நம்ம எந்தெந்த கடவுளை வழிபடலாம் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.